Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து சிலிண்டர் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு சிலிண்டர் வந்து கிடைக்கும். இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை இது அதாவது நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ஆயில் நிறுவனம் வந்து ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் தெரிஞ்சவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து சிலிண்டர் வந்து வீட்டில் புக் பண்ணுவோம். அதாவது ஃபோன் மூலியமாகவோ இல்லை ஆன்லைன் மூலியமாகவோ வந்து புக் பண்ணுவீங்க. புக் பண்ணி வீட்டுக்கு வந்து சிலிண்டர் வந்து டெலிவரி பாய் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. நீங்கள் அவங்க கேட்குற அமௌண்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து சைன் வாங்கிட்டு சிலிண்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது வந்து இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்க முறை. இதுக்கப்புறம் நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிலிண்டர் வந்து புக் பண்ணிவிட்டு வாங்க போது அந்த டெலிவரி பாய் வந்து சிலிண்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்போம்போது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை அந்த டெலிவரி பாய்கிட்ட நீங்கள் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிலிண்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இல்லைனா சிலிண்டர் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு கம்மின்ற வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நடைமுறையில் இருக்குது. அதாவது சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்குலாம் ஓடிபி வந்து கே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ எங்கள் சைட்லனா ஒரு ஆகஸ்ட் ஆகஸ்ட் மந்த்தே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடியே ஓடிபி கேட்டது தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. போன மந்த்து கூட நான் வந்து வீட்டில் இருக்கும்போது சிலிண்டர் வந்தது. மொபைலுக்கு ஓடிபி வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது எதுக்காகன்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட நான் வந்து கேட்டேன். ஏன்னா எனக்கு அந்த விஷயம் வந்து தெரியல என்னன்னு சொல்லிட்டு. பட் அவங்கள்ட்ட கேட்கும் போது தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சிலிண்டர் அதாவது கஸ்டமருக்கு வந்து போய் சேர்றது கிடையாது. ஒரு சில இல்லீகலான விஷயம், அதாவது முறைகேடு நிறையா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க. ஓகே, இது வந்து ஒரு வரவேற்கான மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கு இந்த ஸ்கீமு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. தயவுசெய்து ஓடிபி வந்து ஷேர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு சிலிண்டர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எதுக்காக இந்த திட்டத்தை வந்து அமல்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சிலிண்டர் ஒர்க் பண்ண அந்த ஆயில் நிறுவனத்துலேருந்து ஒரு சில முறைகேடுலாம் நடக்குது. பிளாக்ல வந்து எடுத்து வித்துடுறாங்க. ஒரு சிலிண்டர் விலையை வந்து எண்ணூறுரூபா இருக்குன்னா அவங்க வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கோ இல்லை தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வித்துடுறாங்க. அதனால் கரெக்டாக வந்து கஸ்டமர்கிட்ட போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ஓடிபி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஓடிபி வந்து எந்த மொபைல் நம்பருக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும்.
கால் பண்ணும்போது புக் பண்ணுறதுக்கான ஒரு நம்பர் சொல்லுவாங்க. அப்போம்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். அப்படி அந்த கால் பண்ண மொபைல் நம்பர் வந்து சிலிண்டர் டெலிவரி பண்ண அந்த டைமில் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் உங்கள் கையில் இருக்கிற மொபைல் நம்பர் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா ஒரு ஓடிபி வந்து அவங்க சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி வந்து அவங்கள்ட்ட நீங்கள் வந்து திரும்ப வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எதுக்காக வந்து மறுபடியும் இந்த அல்டர்னேட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வீட்டில் ஹஸ்பண்ட் நேமில் தான் வந்து ஒரு சில பேர்லாம் ஹஸ்பண்ட் மொபைல் நம்பர் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து ஒர்க் போயிட்டாங்க, இல்லை வே இங்கே வேறு எங்கேயும் வெளியில் போயிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஓடிபி வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால கையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நம்பரை வந்து அவங்க டெலிவரி பாய்கிட்ட நீங்கள் சொ சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டை கொடுத்து ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை சொன்னீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆகி சிலிண்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதான் இந்த விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்திய ஆயில் நிறுவனமான இந்தியன் ஆயில், ஹெச்பி பாரத் இந்த பெட்ரோலியம் இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.